யூடியூப் ஜம்ப் கட் எடிட்டிங் மூலம் புகழ் பெற்றவர் Mukhtar. இவர் சமீபத்தில் அரசியல் தலைவர்கள் இருவர் உதவியுடன் சேனல் ஒன்றை தொடங்கினார். அதன் ஒரு வருட நிறுவன தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் Thirumavalavan ஐ வாழ்த்தி பேசுவதாக நினைத்து அவர் பேசிய பேச்சு Thirumavalavan உக்கு எதிராக தற்போது கடும் கிண்டலுக்கு உள்ளாகி வருகிறது. அதாவது கட்சியில் என்ன நடந்தாலும் Thirumavalavan கண்டுகொள்ளவே மாட்டாராம். அமைதியாக சிரித்துவிட்டு கடந்து செல்வாராம். இறுதியில் அவர்களாக வெளியே சென்று விடுவார்களாம். இப்படி Mukhtar பேசினார். அத்தோடு நில்லாமல் திருமாவிடம் PrashantKishor பாடம் படிக்கணும் எனவும் ஐந்து Karunanidhi க்கு சமம் Thirumavalavan எனவும் Mukhtar பேசினார். Mukhtar பேசியதில் இரண்டு விஷயம்தான் தற்போது பயங்கர ட்ரோலாகி வருகிறது. எதுவுமே நடவடிக்கை எடுக்காதவர் தலைவரா என கேட்டு ஃபைவ் ஸ்டார் விளம்பரத்தில் வருவது போல நல்ல வேலைப்பா நீ எதுவும் செய்யல என கிண்டல் அடித்தும் வருகின்றனர். மேலும் திமுகவிடம் இரண்டு சீட்டிற்கு கைகட்டி நிற்கும் Thirumavalavan ஐந்து Karunanidhi க்கு சமமா என திமுகவினரும் பதிலுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர். இறுதியாக குணசீலன் என்ற நபர் போட்ட comment தான் சிறுத்தைகளை மேலும் அதிரச் செய்திருக்கிறது. ஆமா, Thirumavalavan மீது பாசத்தில் Mukhtar பேசினாரா, இல்லை வழக்கம் போல் வஞ்சக புகழ்ச்சியில் சோழியை முடித்து விட்டாரா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அவன் தாண்டா பெரிய வேலையா பார்த்து விட்டுட்டு போயிட்டான் என்ற vadivelu காமெடி நிலையாக மாறி இருக்கிறது திருமாவின் நிலைமை.
நான் தொல் Thirumavalavan சொல்றேன், நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியல, நீங்க எப்படி கட்டமைக்கிறீங்கன்னு தெரியல, என்ன சொல்ற PrashantKishor ஏதோ சொல்றாங்க, அவெல்லாம் உங்கள்கிட்ட பாடம் கத்துக்கணும். என்ன பண்றாருன்னு தெரியல, அப்படியே சைலண்டா சிரிக்கிறாரு, சைலண்டா கடந்து போறாரு. கட்சியில ஒரு குற்றச்சாட்டு அவன் மேல விமர்சனம் வந்தாலும் ஊடகம்லாம் கத்தினே இருக்கும், இவன் இப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான், இவர் கண்டுக்கவே மாட்டார். ஆனா அவர் எல்லாரும் பேச விட்டு கடைசியில ஒரு முடிவு அவர் எடுக்க மாட்டாரு. எவன் கெட்டவனோ அவனே வெளியே போயிடுவான், எவன் அயோக்கியனோ அவனே வெளியே போயிடுவான். அவன் முக மூடியா அவரே கிழிப்பாரு, எப்படி கிழிப்பாருன்னு தெரியாது, என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. நானே பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், கலைஞர் Karunanidhi ன்னு சொல்லுவாங்க, இவர் அஞ்சு கலைஞர் Karunanidhi, ரொம்ப சைலண்டா இருப்பாரு. யோசிச்சு பாருங்க, அரசியல் களத்துல எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, எந்த ஒரு விளம்பரமும் இல்லை, எந்த சினிமா கவர்ச்சியும் இல்லை. ஒரு தனி மனிதன் இந்த காலகட்டத்துல வர முடியுமா? இத்தனை தொண்டர்களை ஈர்க்க முடியுமா? இத்தனை உணர்வாளர்களை உள்ள கொண்டு வர முடியுமா? அப்படி யாரால முடியுமா? யோசிச்சு பாருங்க. இனிமே யாரும் வரப்போறது இல்ல, இந்த மாதிரி யாரும் இருக்க போறது இல்ல. ஆனா நமக்கு கிடைத்த பொக்கிஷம் என்பது ஒரு பத்திரிகையாளர் அடிப்படையில் சொல்றேன், நம்ம விட்டுட்டோம்னா நம்மள மாதிரி முட்டாள் இல்ல.